வாங்க, நான் உங்கள் முத்துங்க. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கிறோன்னா நம்ம கொங்கணாபுரம் சனிக்கிழமை ஆட்டு சந்தையில் தான் இருக்கிறோம். இந்த வாரம் பார்த்திங்கன்னா நம்ம செம்மறி வளர்ப்பு குட்டி நம்ம சந்தைக்கு நிறையா வந்துருந்துச்சுங்க. பனிக்காலங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா குட்டி வாங்குறதுக்கு நண்பர்கள் அதிகமாக வியாபாரிகள் வரல. குட்டி வளர்ப்புக்கு வாங்குறவங்களும் இந்த அதிகமாக வரல. இந்த வாரம் பார்த்திங்கன்னா கறிக்குட்டி கறியாடு தான் அதிகமாக போயிட்டு இருந்துச்சு. இந்த வளர்ப்பு ஆடு இந்த வாரம் பார்த்திங்கன்னா நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தீங்கன்னா அதிகமான வளர்ப்பு குட்டிலாம் நிறையா குட்டி வந்துருந்துச்சுங்க. விலையும் பார்த்திங்கன்னா இந்த வாரம் பார்த்திங்கன்னா ஒரு ஐநூறுரூவா வரைக்கும் கூட ரேட்டு கம்மியாக தான் இருந்துச்சு. ஏன்னா பனிக்காலங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா வளர்ப்பு குட்டி அதிகமாக வாங்குறதுக்கு யாரும் வரல. வளர்ப்பு குட்டி அதிகமாக வாங்குறதுனால பார்த்திங்கன்னா இந்த ரேட்டு இந்த வாரம் ஓரளவுக்கு ரேட்டு கம்மியாக தான் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு காரணம் என்னென்னா பனிக்காலங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக யாரும் வாங்கலைங்க. ஒரு பத்து குட்டி பாஞ்சு குட்டி வாங்குறவங்க கூட ஒரு குட்டி ரெண்டு குட்டி தான் வாங்கிட்டு போகிறாங்க. ஏன்னா பனியில் குட்டி தேராதுங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா குட்டி வாங்கிட்டு போகல அதிகமாக. இப்போ இந்த குட்டி எல்லாமே பார்த்திங்கன்னா ஆறாயிரரூவா தான் விலை சொல்கிறாங்க. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு எழுநூறு அஞ்சு எட்நூறுக்கு விலை முடிஞ்சிருக்குது. இதெல்லாம் போன வாரம் பார்த்திங்கன்னா இந்த குட்டி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு முடிஞ்சுது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதிமூணு கிலோ பதினாலு கிலோ பன்னெண்டு கிலோ இது மாதிரி சைஸில் இருக்குது. உயிரடை பார்த்திங்கன்னா பதினாலு பதினஞ்சு கிலோ கிலோ வரைக்கும் கூட இருக்குது. குட்டியோட சைஸை பொறுத்து விலை மாறுபடுங்கிற மாதிரி வியாபாரி சொல்லியிருக்காங்க. அந்த சைடில் வச்சுருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு பத்து குட்டி வச்சுருக்காரு. ஒரு குட்டி வந்து பார்த்திங்கன்னா ஆறாயிரத்தி எட்நூறுரூவா விலை சொல்லி. இதெல்லாம் சேலம் கருப்பு சுத்த கருப்பு வெள்ளாட்டு குட்டிங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுத்த கருப்பு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா கெடா குட்டி தான், பிறவு குட்டி இல்லை. கறி பார்த்திங்கன்னா ஒரு ஒம்பது கிலோ எட்டு கிலோ வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாப்புல. விலை பார்த்திங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருந்தார். ஒரு குட்டியோட விலை பார்த்திங்கன்னா கெடா குட்டி எட்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருந்தார். இது பார்த்திங்கன்னா கறிக்கு ஆகும் வளர்ப்புக்கு ஆகுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இது பார்த்திங்கன்னா நல்லா வளர்ப்புக்கு ஏற்ற சினையாடுங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறமாச செனை. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு நாளில் குட்டி போடுங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பால் உள்ள வர்க்கங்கிற மாதிரி ஆடு சொல்லியிருந்தார். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரெட்டாடு ரெட்டை குட்டி ஆடு தான் போடும், ரெட்டை குட்டி தான் போடுங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இது வந்து பார்த்திங்கன்னா பட்டி ஆடு இல்லைங்க, கைப்பழக்க ஆடுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். இது மாதிரி ஆடு வேணும் அப்படின்னா நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க. இதெல்லாமே பார்த்திங்கன்னா சினையாடுங்க. ரெண்டு மாதம் செனை, நாலு மாதம் செனை, போடத்தக்கன செனையுமே இருக்குது. நம்மளுக்கு எது மாதிரி ஆடு வேணுமே நம்ம வளர்ப்புக்கு வெள்ளாடு வாங்கணும் அப்படின்னு நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தோம்னா இது மாதிரி எடுத்துக்கலாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கறி கடைக்கு தான் ஆகும், க கறிக்கு தான் ஆகுங்கிற ஆடுங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வளர்ப்புக்கு ஆகாது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பல்லு சேர்ந்த ஆடுங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இது கசாப்பு கடைக்கு இந்த கறி போடுறதுக்கு இந்த கறிக்காக வேணும் அப்படின்னா நம்ம இது மாதிரி வெள்ளாடு வேணுங்கிற நண்பர்கள் நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தோம்னா இது மாதிரி நல்ல தரமான வெள்ளாடெல்லாம் வாங்கிக்கலாம் கறிக்காக. ஒரு ஆட்டோட விலை பார்த்திங்கன்னா பத்தாயிரரூவா சொல்லியிருக்காங்க. பத்து ரூபா வருங்கிற. இதெல்லாம் பார்த்திங்கன்னா மேச்சேரி ரக செம்மறி எல்லாம் கெடா குட்டிங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா பதினெண்டாயிரம் ஒரு விலை சொல்லியிருந்தார். ஒரு கெடாயோட விலை பார்த்திங்கன்னா பன்னெண்டாயிரம் விலை சொல்லியிருந்தாங்க.
கசாப்பு கடைக்காரர் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஆவரேஜாக எடுத்துக்கிறோம், பத்தாயிரம் விலைக்கு கேட்டுட்டு இருந்தாங்க. அவர் ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா பதினொன்று ரூபா பதினோராயிரம் இல்லாமல் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தார். இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கறிக்குட்டி வேணும் அப்படின்னா நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தால் எடுத்துக்கிறாங்க. இந்த கோயில் விசேஷங்களுக்கு இந்த கறிக்கு இந்த கசாப்பு கடைக்கெல்லாம் வேணும் அப்படிங்கிற நண்பர்கள் இந்த மாதிரி வந்தால் எடுத்துக்கலாம். இது மாதிரி பார்த்திங்கன்னா நிறையா நம்மளுக்கு இதில் பார்த்திங்கன்னா நல்லா பெரிய வாட்டு கிடாயுமே இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா முன்னாடி இருக்கிற ஆடு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கறி ஆடு தான், கொழுப்பாடுங்க. ஒரு ஆடு வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டாயிரம் பதிமூணாயிரம் பதினாலாயிரம் விலை சொல்லியிருந்தார். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் ரெண்டு பல்லு நாலு பல்லு ஆடு தான் வேணால், இது வளர்ப்புக்காக கறிக்காக தான் ஆகுங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இது மாதிரி வந்து கறிக்காக ஆடு வேணும் அப்படிங்கிற நண்பர் நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்து இது மாதிரி நல்ல தரமான கறியாடாக பார்த்து எடுத்துக்கலாங்க. விலை பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஐநூறாயிரம் ரூபா கூட குறைச்சி கொடுக்குறாங்க. நம்ம ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா வியாபாரிகிட்ட பேசி எடுத்துக்கலாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுத்த இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த முன்னாடி இருக்கிற கிடா குட்டி எல்லாமே பார்த்திங்கன்னா பதினோராயிரம் சொல்லியிருந்தார். ஒரு கிடா குட்டி வந்து பார்த்திங்கன்னா பதினோராயிரம் விலை சொல்லியிருந்தார். அந்த பெரிய கிடாய் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரம் விலை சொல்லியிருந்தார். ஒரு கிடாய் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரம் வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து ரூபா பன்னெண்டு ரூபாயில குட்டி வேணுனாலும் எடுத்துக்கலாம். இது மாதிரி பார்த்திங்கன்னா இருபது இருபத்தஞ்சி இது மாதிரி பெரிய வாட்டு கடாய் வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஆ சரி.
காணுமாமா.
அது மறுக்கணா.